ஹாய் வீவர்ஸ், இதயம் சீரியலில் ஆதி பாரதியை மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பாரதியை பார்க்கறதுக்காக நம்ம ஆதி வராரு. ஆதி வந்ததுமே நம்ம பாரதி ரொம்பவே மனப்பூர்வமாக கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஆதியோட கையை பிடிச்சி, என்னை மன்னிச்சிடுங்க ஆதி, ப்ளீஸ் ஆதி, என்னால் தான் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை, நீங்கள் இல்லாமல் என்னால் உயிரோடு இருக்கவே முடியாது, என்னை நீங்கள் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுறாங்க. பாரதி அழுறதை பார்க்கும்போது ஆதிக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஸோ ஆதி வந்துட்டு எப்படியும் பாரதியை நல்லா தான் புரிஞ்சுப்பார். கண்டிப்பாக பாரதியை நம்ம ஆதி ஏற்றுப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சீக்கிரமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை நம்ம ஆதி கொண்டு வரணும். பாரதி ஆதி ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.